SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும் உண்டு. இன்னைக்கும் சந்திரன் நகரவே இல்லை, அவர் கடகராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறாரு. மனசே வர மாட்டேங்கிறது நகர்றதுக்கு. 3 நாளா அவர் ஒரே ராசியில தான் இருக்கார். ஸோ இன்றைய நாள் இந்த மேஷராசி அன்பர்களுக்கும் ஒரு நல்ல திருப்தியான வியாழக்கிழமையாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு தீபாவளி வீக்கெண்ட்ல நம்ம இருக்கோம். அதனால எல்லாருக்குமே அந்த ஃபெஸ்டிவ் மூடு இருக்கும். ஒரு ஷாப்பிங் போகிறதோ இல்லை சின்ன சின்ன விஷயங்கள் வீட்டில் வந்து டெக்கரேஷன் பண்ணுறது. அண்ட் இப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லா ஃபங்க்ஷனையுமே ரொம்ப ஹாப்பியாக கொண்டாடணும் அண்ட் விதவிதமாக கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு ஃபெஸ்டிவ் மோட்ல இருப்பாங்க. ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ஒரு ஆஃபீஸில் சரி, அலுவலகத்துல ஒரு தீபாவளி கொண்டாட்டமோ அல்லது குடும்பத்துல ஒரு தீபாவளி கொண்டாட்டம், இந்த மாதிரியான ஒரு ஃபெஸ்டிவ் மோட் செலிப்ரேஷன் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்கு. ஸோ என்ஜாய் your டே. கண்டிப்பா இதுல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரியான சில தருணங்கள் எல்லாம் வாழ்க்கையில எப்பவாதான் நமக்கு வரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு தன லாபங்கள் இருக்கும். எதிர்பாராத பணவரவு இன்றைய நாளில் உங்களுக்கு வரும். நமக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், ச்சே நம்ம இவ்வளோ நம்ம நினைக்கவே இல்லையே, இன்னைக்கு நமக்கு இவ்வளோ பணம் வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த எதிர்பாராத பண வரவுல நம்ம கண்டிப்பா ஒரு ஷாப்பிங் பண்ண தானே செய்வோம். அதுவும் ஒரு தீபாவளி வரக்கூடிய காலத்தில் நம்ம அதை விடுவோமா என்ன? ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று ஒரு நல்ல மன நிறைவான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் இந்த பணவரவு உங்களுக்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இது குடும்பத்துடன் இந்த சந்தோஷத்தை நீங்கள் பகிரலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். எதிர்பாராத சில சந்தோஷமான செய்திகள், இல்லைன்னா உங்களுக்கு நீங்க வந்து ஒரு தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் இன்று மனதிற்கு ரொம்ப சந்தோஷத்தையும் ஆறுதலையும் கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கைகூடும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு சின்ன குழப்பங்கள் காலை நேரத்தில் வரும். மன சஞ்சலம்னு சொல்றது. விநாயகர் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. இன்று இந்த கடகராசி அன்பர்களுக்கு நிறைய குடும்பத்துல இருக்கக்கூடிய சிக்கல்களை எல்லாம் தீர்வதற்கான வழி பிறக்கும். நண்பர்களின் உதவி இன்று மனதிற்கு ஆறுதலாகவே அமையும். சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு குடும்ப செலவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் பொறுப்புகளும் அதிகரிக்கும். அதனால இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் மனதில் குழப்பங்களும் சஞ்சலங்களும் வந்து போகும்.
எப்படி இந்த குழப்பத்திலிருந்து நம்ம வெளியில வரப்போறோம் அப்படின்னு பொறுப்புகளும் அதிகரிக்கலாம். அலுவலக வேலையாகவும் பொறுப்புகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மன ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு பாரம் மாலை நேரத்தில் தீரும். இது உங்களினுடைய குடும்ப நண்பர்கள் மூலமாக நடக்கலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி காத்திருக்கிறது. பழைய நண்பர்களின் வருகை மனதிற்கு ஆறுதலை தரும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் பலவிதமான முன்னேற்றத்தை இன்றைய நாளில் உங்களுக்கு அதற்கான அறிகுறியை காண்பிக்கும். வேலை மாற்றங்கள், வேலையில் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வது, இது போன்ற விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மன ரீதியாக இருந்த குழப்பங்களும் இன்றைய நாளில் மாறும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி காத்திருக்கிறது. இந்த தீபாவளி சமயத்தில் இன்றைய நாளில் துலாம் ராசி அன்பர்களுக்கு பண வரவோ அல்லது நீண்ட நாளாக இருந்து வந்த கடன் பிரச்சனை தீருவதோ, வழக்கு விசாரணையில் வெற்றி பெறுவதோ, இப்படிப்பட்ட விஷயங்களில் மனதில் ஒரு நல்ல தைரியமும் உற்சாகத்தையும் நீங்கள் பார்க்கலாம். பாக்கியத்தில் இருந்து வந்த குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். குடும்பத்திலேயும் மன அமைதி உண்டு. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். பல நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப விஷயங்கள் இன்றைய நாளில் பேசி தீர்க்கலாம். கொடுக்கல் வாங்கல் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் தீரும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது இன்றைய நாளில் உங்களுக்கு அலுவலக விஷயமாக சில மாற்றத்தை தருவார். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் குறையும். தனுசு ராசி நேயர்கள், பூராடம் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று பச்சரிசி தானம் செய்யலாம். அலுவலக விஷயமாக வெளியூர் பிரயாணங்கள் செய்பவர்கள் விநாயகர் ஆலய வழிபாடு செய்துவிட்டு உங்கள் பிரயாணங்களை தொடரலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாகவே இருக்கும். இன்று பல மாதங்களாக உங்களினுடைய குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு மனசோர்வு இன்று தீரும். பிள்ளைகளால் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் வெற்றியை தரும். கும்பராசி அன்பர்கள், இன்று கும்பராசி அன்பர்களுக்கு குடும்ப சண்டைகள் தீரும். குடும்பத்தில் பிள்ளைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்களும் மாறும். கும்பராசி நேயர்களுக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன், ராசியில் ராகு இருப்பது இன்று நிறைய செலவுகள் காத்திருக்கிறது. புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடன் பெறும் பொழுது எச்சரிக்கையுடன் இருக்கலாம்.
மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் மன நிறைவு உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான், ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் இவர்களினுடைய சஞ்சாரத்தில் மன நிறைவும் நிம்மதியையும் பார்க்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் அதிகரிக்கும். கூட்டு தொழில் முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு.